அரியலூரில் பட்டப்பகலில் நகைக்காக ஓய்வு பெற்ற சத்துணவு அமைப்பாளர் கொலை. ஏழு மாத கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட மூன்று பேர் கைது. காவல்துறையில் சிக்கியது எப்படி? அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள இலங்கைச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சத்துணவு அமைப்பாளர் அறுபத்தைந்து வயதான பவளக்கொடி. இவர் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி செந்துறை அரசு மருத்துவமனைக்கு செல்வதாக கூறி வீட்டை விட்டு வெளியே வந்துள்ளார். இந்த நிலையில் அரசு மருத்துவமனைக்கு எதிரே உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகே வீட்டின் சந்தில் பவளக்கொடி கழுத்தில் சிறு காயத்துடன் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உடலை கைப்பற்றிய செந்துறை போலீசார் அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து சந்தேகமடைந்த போலீசார் வழக்கை சந்தேக மரணம் என பதிவு செய்து கிடுப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இறந்த பவளக்கொடி தனது தூரத்து உறவுக்கார பெண்ணான செந்துறை பெரியார் நகரைச் சேர்ந்த இருபது வயதான சரஸ்வதி வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது ஏழு மாத கர்ப்பிணியான சரஸ்வதி செலவுக்கு பவளக்கொடியிடம் முக்கால் பவுன் தோட்டை கேட்டுள்ளார். அதற்கு அவர் தர மறுத்ததை அடுத்து அவர் கழுத்தில் இருந்து கயிறை பிடித்து இழுத்துள்ளார். இதனால் பவளக்கொடி உயிரிழந்துள்ளார். அவரை வீட்டின் பின்பக்கமாக மருத்துவமனை எதிர்ப்புறம் உள்ள சந்தில் போட்டுள்ளார் என்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதற்கு உடந்தையாக சரஸ்வதி கணவர் செந்தில்குமார், அவரது தந்தை ரெங்கராஜன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பட்டப்பகலில் நகைக்காக ஓய்வு பெற்ற சத்துணவு அமைப்பாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அரியலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.